ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணாமிர்தம், கிருஷ்ணருடைய அமிர்தமான திவ்யமான லீலைகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கோம். அதில் 10வது ஸ்கந்தத்தில் 11வது அத்தியாயம், வத்சாசுரன் மற்றும் பகாசுரனை கிருஷ்ணர் எவ்வாறு அழித்தார் அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். போன தடவை நான் பார்த்தது என்ன அப்படின்னா, எப்படி கிருஷ்ணர் அந்த மர உரலில் கட்டப்பட்டு இரண்டு பெரிய மரங்களை சாய்த்ததுக்கப்புறம் எல்லா கோபியர்களும் யசோதாமாயை எப்படி வந்து நிந்தித்தார்கள், அதற்கப்புறம் அந்த பழம் விற்ற பெண்மணிக்கு கிருஷ்ணர் எப்படி ரத்தனங்களாக மாற்றினார் 4 தானியங்களை அப்படின்ற விஷயத்தை போன தடவை பார்த்தோம். இப்பொழுது அதனுடைய தொடர்ச்சியாக 11வது அத்தியாயத்தில் வரக்கூடிய மற்ற விஷயங்களையும் பார்க்கப்போம். ஒரு நாள் நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, கோகுலத்தில் எல்லா விதமான எப்பொழுதும் போல காலையில் எழுந்ததுக்கப்புறம் சின்ன குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் தன்னுடைய நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருப்பார்கள். அப்போ நந்த மகாராஜாவுடைய இடத்திற்கு வாசலில் எல்லா குழந்தைகளும் கிருஷ்ணருடைய எல்லா விதமான நண்பர்கள் பலராமரோட சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்போ மதியம் வந்தது. மதியம் வந்ததுக்கப்புறம் ரோஹிணின்றது யாரு? பலராமருடைய தாய். ரோஹிணி வந்து அழைக்கிறாங்க கிருஷ்ணரையும் பலராமரையும், நேரமாகிவிட்டது, உணவு சாப்பிட வேண்டிய நேரம் வந்தாச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இது நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய விஷயம்தான், எல்லார் வீட்டிலும் நடக்கும். குழந்தைகள் அதுவும் குறிப்பாக சிறு வயதர்களாக இருக்கிறனாலும் சரி, கொஞ்சம் 6 வயசு 7 வயசு ஆனாலும் சரி, எப்பயாவது விளையாடி கொண்டிருந்தார்கள் அப்படின்னா அந்த உணவு கூட எடுத்துக்கொள்ள வேண்டும்ன்ற எண்ணத்தை மறந்து, பசியை மறந்து நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை நான் அருமையில் பார்த்துக்கணும். அதே தான் இங்கே நடந்தது. என்ன அப்படின்னா, அவர் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய ஆர்வத்தில் ரோஹிணியினுடைய குரலை அவருக்கு கேட்கல. ரோஹிணி தாய் மறுபடியும் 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 அழைத்து கொண்டே இருக்கிறாள். கிருஷ்ணரும் பலராமரும் உடனே வாருங்கள் உடனே வாருங்கள்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். ஆனால் என்னாச்சு, வருவதற்கான ஆதங்கம், வருவதற்கான எண்ணம் இவங்க ரெண்டு பேருக்கும் இல்லை. உடனே போய் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, யசோதா மாயிட்ட நீங்கள் தான் போய் அழைக்கணும், வரமாட்டேங்கிறாங்க ரெண்டு பேரும், நான் இவ்வளவு அழைத்து பார்த்து விட்டேன்னு சொல்கிறாங்க அவங்க. உடனே யசோதா மாயும் வந்து அழைத்து பார்க்கிறார், இந்த மாதிரி வந்தாகணும், உங்களுடைய தந்தையான நந்த மகாராஜா காத்து கொண்டிருக்கின்றார் உங்களுக்காக, நீங்கள் வராமல் அவர் உணவு பருந்த மாட்டார், அவர் உணவு அருந்த வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும்னு சொல்லி நிர்பந்தப்படுத்துகின்றார் ரெண்டு குழந்தைகளையும். சரி, கண்டிப்பாக போகணுமே, இப்போ ரெண்டு பேரும் வந்து அழைச்சாச்சு, போல அப்படின்னா ஏதாவது தண்டனை கொடுக்கப்படும், அதனால கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தாங்கள் விளையாடி கொண்டிருந்த தருவாயில் அதை விட்டு விட்டு வருகின்றார்கள் என்று பார்க்கிறோம். நாம் எப்போதும் பார்க்கக்கூடிய விஷயம் ஒன்று நடக்கும் அங்கே. என்ன அப்படின்னா, குழந்தைகள் உடனே என்ன கோபித்துக் கொள்கின்றார்களாம். என்ன அப்படின்னா, மறுபடியும் அடுத்த தடவை இந்த இரண்டு பேரையும் நீங்கள் வந்து விளையாட்டுக்கே சேர்க்கக்கூடாது. இவன் இரண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் பாதி விளையாட்டில் கிளம்பி விடுறார்கள். நமக்கு விளையாடக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் வந்து நமக்கு வந்து இடையூறாக அமைந்து விடுகின்றது. அதனால நீங்கள் இரண்டு பேரும் இந்த இரண்டு பேரையும் அடுத்த தடவை சேர்க்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்களாம் அங்கே.
கிருஷ்ணனும் பலராமரும் அவர்களை வந்து வினவி கேட்டுக்கொண்டார்களாம். ஐயோ நண்பர்களை, அப்படி பண்ணி விடாதீர்கள், எங்களுடைய தந்தையும் தாயும் காத்து கொண்டிருக்கின்றார்கள், நான் கண்டிப்பாக போகணும், அதனால எனக்கு அடுத்த முறையும் இந்த மாதிரி விளையாடக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்கள்னு சொல்லி கெஞ்சி கேட்கிறார்கள் என்று பாகவதம் சொல்கின்றது. எப்படி பாருங்க, யார் கெஞ்சணும்? படைத்த எல்லா பூலோகத்தையும் வைகுண்டத்தையும் படைத்த பகவான் சிறு குழந்தைகளிடம் போய் கெஞ்சி கேட்பதற்கான ஒரு நிலையை ஏற்படுத்திக் கொள்கின்றார். எதுக்காக தெரியுமா? அவர்கள் எல்லாரும் பக்தர்கள். இந்த பிறவியில் கிருஷ்ணருடன் வந்து பக்தி தொண்டு ஆற்றுவதற்காக அவருடைய நண்பர்களாக உறவெடுத்துக்கின்றார்கள் அவர்கள். அப்போ அவர்களுக்கு அந்த லீலையை புரிவதற்காக கிருஷ்ணர் என்ன பண்றார் அப்படின்னா, அந்த லீலையும் புரிகின்றார். அவர்களிடம் வந்து வினவி கேட்டுக்கொள்கின்றார், நீங்க எல்லாரும் வந்து கண்டிப்பாக வந்து எங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற விஷயத்தை முன்வைக்கின்றார் அவர். இப்போ அடுத்து நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அங்க கோகுலத்துல எல்லாம் வயது முதிர்ந்த எல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாரும் ஒன்று கூடுகின்றார்கள். ஒரு சின்ன மீட்டிங் நடக்க ஆரம்பிக்குது. என்ன மீட்டிங் அப்படின்னா, நந்தா உபந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அனைவரும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை பற்றி விவாதம் நடந்து கொண்டிருக்கு. கடந்த 2 வருடங்களாக கிருஷ்ணர் இங்கே பிறந்ததுக்கு அப்புறம் நாம் கோகுலத்தில் ரொம்ப நாளாக வாழ்ந்து கொண்டிருக்கோம். நம்மளுடைய பசுக்களும் நம்மளுடைய கன்றுகளுக்கும் ரொம்ப தகுந்த இடம் இதுதான். ஆனாலும் கடந்த 2 வருடங்களாக எப்படி இருக்கு அப்படின்னா, நமக்கு வந்து ஒரே தொந்தரவுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கு. எல்லா விதமான விஷயங்களிலும் அசௌரியங்கள், திடீர் திடீர்னு நடக்கக்கூடாத விஷயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கு. நாம் ஏன் வந்து கோகுலத்திலிருந்து கிளம்பி வேற ஏதாவது இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்ற விஷயத்துக்கு அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு சின்ன ஒரு சிந்தனை மாதிரி பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள். அப்போ அவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய விஷயம் என்ன என்றால், எங்கே போவது? கோவர்தன் மலை கீழே போகலாமா அல்லது வேற ஏதாவது இடத்துக்கு போகலாமா? எங்கே அவங்களுடைய விஷயம் என்ன அப்படின்னா, எங்கு சென்றாலும் அங்கே போகக்கூடாது கூட அங்கே என்ன பண்ணணும், எல்லா விதமான பசுக்களுக்கும் கன்றுகளுக்கும் அங்கே வந்து உணவு கிடைக்கக்கூடிய எல்லா விதமான பசுந்தரம் கிடைக்க வேண்டும் இல்லையா? அந்த பசுந்தலைகள் கிடைக்க வேண்டும். அங்கே கிடைக்குமா? இங்கே வளருமா பசுந்தலைகள்? அங்கே வந்து புல்கள் கிடைக்குமா? அந்த மாடுகளுக்கும் கன்றுகளுக்கும் ஓடி விளையாடக்கூடிய இடம் கிடைக்குமான்ற விஷயங்கள் எல்லாரும் யோசித்து கொண்டு இருந்தார்கள். அப்போதான் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு இடம் இருக்கின்றது. என்ன அப்படின்னா, நந்தீஸ்வரருக்கும் மகாவனத்துக்கும் நடுவில் விருந்தாவனம்ன்ற ஒரு இடம் இருக்கு. அந்த விருந்தாவனம்ன்றது விருந்தாவனம், அது ஒரு வனம். அந்த வனத்துக்குள்ள விருந்தாவனம், விருந்தா அப்படின்னா விருந்த தேவி துளசி மகாராணி அவருடைய வனம் அது. அந்த துளசி தேவியினுடைய வனத்துல நாம் எல்லாரும் போய் வாழலாமே. அங்கே வந்து நிறைய இடங்கள் இருக்கு. பசுக்களுக்கும் சரி கன்றுகளுக்கும் வந்து மேய்வதற்கும் சரி எல்லா விதமான பசுந்தலைகளும் கிடைத்துவிடும். நாம் இந்த இடத்தை மாற்றி பார்ப்போம். இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு விஷயம் சரியாக தெரியவில்லை நமக்கு எல்லாருக்குமே அப்படின்ற விஷயம் எல்லாரும் பேசப்படுகின்றது. அதற்கப்புறம் என்ன படுகிறான் அப்படின்னா, கோவர்தனத்துக்கு மலை கீழே இருக்கு. வேண்டுமென்றால் எல்லா விதமான பசுக்களும் கன்றுகளும் கோவர்தனம் மலைக்கு மேலேயும் ஏறி மேய முடியும். அவர்களுக்கு புல் கிடைத்துவிடும். நம்முடைய சிறுவர்களுக்கும் மேலே கொண்டு போய் சேர்க்க முடியும், மேலே கொண்டு போய் விளையாட முடியும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாரும் வந்து எல்லா விதமான விஷயங்களும் அங்கே வந்து பேசப்படுது. என்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயம் கேட்கப்படுது.
அதுக்கப்புறம் முடிவு என்ன எடுக்கப்பட்டாச்சு அப்படின்னா, கண்டிப்பாக செல்ல வேண்டும், ஏன்னா இங்கேருந்து ஒன்று பெரிய இது ஆரம்ப முடியலை, எல்லாரும் கிளம்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. அப்போ மிகப்பெரிய அந்த சொல்லுவோம் மைக்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லா விதமான இருக்கக்கூடிய அனைத்து விதமான கோபியர்கள் அவருடைய வீடுகளெல்லாம் காலி செய்து அந்த மாதிரி மாட்டு வண்டியில் எல்லாத்தையும் ஏற்றி ஒவ்வொரு மாடுகளாக முதல்ல வந்து கன்றுகள், மாடுகள், அப்புறம் வந்து பெண்கள் எல்லாம் வந்து மாட்டு வண்டியில் ஏற்றி விட்டு ஆண்கள் எல்லாரும் நடந்து கொண்டே செல்கின்றார்கள் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அப்போ என்ன அப்படின்னா அதனுடைய விஷயத்தை ரொம்ப அருமையாக வந்து பாகவதம் எடுத்து சொல்கின்றது. அவர்கள் செல்லும் வழி எல்லாமே மரங்களாக இருக்கட்டும், அந்த கோகுலத்தில் இருந்த மரங்கள், இலைகள், செடிகள் எல்லாரும் வந்து கண்ணீர் வடித்தனவா. என்ன கண்ணீர் வடித்தன அப்படின்னா, கிருஷ்ணர் எங்களை விட்டு பிரிந்து செல்கின்றாரே, எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் எவ்வளவுதானா, கிருஷ்ணர் எங்களுடைய கால், கிருஷ்ணருடைய திருப்பாதம் எங்களுடைய தலையில் பட்டுவதனால் நாங்கள் எவ்வளவு பாக்கியம் அடைந்தோம்னு புல்கள் யோசிக்கின்றதாம். அப்போ அந்த புற்கள் இருந்து எல்லா விதமான மரங்கள், இலைகள் எல்லாம், செடி கொடிகள் எல்லாரும், சின்ன சின்ன வந்து மிருகங்கள் கூட கிருஷ்ணரை பிரிந்து செல்ல போகின்றோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டன அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப விருந்தாவனம் கோவர்தனம் யமுனா புலானிச்ச, விருந்தாவனத்தினுடைய மகிமை என்ன, கோவர்தனத்துக்கு பக்கத்துல இருக்கு, அதே மாதிரி யமுனா நதிக்கரையில் பக்கத்திலே அமைஞ்சாச்சு. அப்ப வீக்ஷயாத் உத்தம பிரீத்தி ராம மாதவ நிருப்பா, ராமனுக்கும் மாதவனுக்கும் ரொம்ப மிக உன்னதமான இடமாக அமையப் போகின்றது. யாரு? பலராமருக்கும் மாதவனுக்கும் ரொம்ப ரொம்ப பிரீத்தி. பிரீத்தி அப்படின்னா அவருக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இந்த இடம் அமையப் போகின்றது அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அங்கே போய் மாற்றியாச்சு, வீடை கட்டி கொண்டார்கள், புது புது வீடு குடிசைகள் கட்டியாச்சு, எல்லா விதமான எல்லா கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் அங்கே சேர்த்தாச்சு, அங்கே வாழ ஆரம்பிக்கின்றார்கள்ன்ற விஷயத்தை பார்க்கிறோம். இப்போ இன்னொரு விஷயம் என்ன நடந்தாச்சு, இப்போ கொஞ்சமாக வளர்ந்தாச்சு, கிருஷ்ணரும் பலராமரும் 4 வயது 5 வயது ஆயாச்சு, கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சாச்சு. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வனத்துக்கு 4 வயது 5 வயது ஆயிடுத்து அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அந்த ஊரில் இருக்கக்கூடிய சம்பிரதாயம் என்ன அப்படின்னா, கோபியர்கள் அந்த இடைச்சிறுவர்கள்ட்ட 4 வயது 5 வயதுக்கு அப்புறம் கன்றுகள் எல்லாம் பராமரிக்கக்கூடிய வேலைகள் சிறுவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். பெரிய பெரிய பசுக்களாக இருக்கட்டும் அல்ல பெரிய பெரிய காளைகளாக இருக்கட்டும், அதை பராமரிக்கிற வேலைகளை அந்த இளைஞர்களாக இருக்கட்டும் அல்லது வந்து பெரியவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அப்போ கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் ஒரு ப்ரமோஷன். இப்போ என்ன, முதல் முறையாக என்ன பண்ண போகிறார்கள்னா, 4-5 வயது சிறுவன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, கன்றுகளை எடுத்துக்கொண்டு தினமும் மேய்ப்பதற்காக செல்கின்றார் தன்னுடைய நண்பர்களுடன். அப்போ என்ன பண்ணுறார் அப்படின்னா, ஒரு வனத்துக்குள்ளே போகிறார். அந்த வனத்துக்குள்ளே அந்த என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பேல்னு சொல்லக்கூடிய அந்த பேல்னு சொல்லக்கூடிய அந்த இதில் சொல்லுவாங்க, அந்த அந்த இருக்கக்கூடிய அந்த பழங்கள் இருக்கக்கூடிய காடுகள் அமைந்திருக்கு. அந்த காட்டில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எல்லா விதமான எல்லா மரங்கள் நிறைந்த காடு அது. அந்த காட்டுக்குள்ளே யாருமே போக மாட்டேங்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ளே ஏன் போவதில்லை அப்படின்னு கேள்விப்பட்ட போது என்ன சொல்கிறாங்க, அங்கே ஒரு வந்து ஒரு பகாசுர், ஒரு பெரிய ஒரு அசுரன் இருக்கின்றான், வத்சாசுரன்ற அசுரன். அந்த அசுரனுடைய வேலை என்ன அப்படின்னா, அந்த காட்டுக்குள்ளே யாராவது வந்தார்கள் அப்படின்னா ஆக அவர்களை மாய்த்து விட்டு அவர்களை எல்லாரும் வந்து அந்த காட்டுக்குள்ளே வர முடியாதபடி தன்னுடைய ஆட்களை நிப்பாட்டி வைத்திருக்கின்றான்ற விஷயத்தை பார்க்கிறான்.
வத்சாசுரன்றது யார் அப்படின்னா, அது வந்து வெறும் காகத்தை போல ரூபம் உள்ளவன். அப்ப அன்னைக்கு என்ன பண்றான் அவன், கிருஷ்ணரும் பலராமரும் முன்னாடி வருகின்றார் அப்படின்னு சொல்லி வத்சாசுரன் அவனுக்கு பேர். வத்சாசுரன் அவனுக்கு ஏன் பேர் வந்தது? அவனுடைய ரூபம் வந்து காகம் போல இருப்பவன். ஆனால் என்ன பண்றான் அப்படின்னா, அன்னைக்கு கிருஷ்ணரையும் பலராமரையும் கொல்லுவதற்காக ஒரு கன்றை போல ரூபம் எடுக்கிறான். வத்சம்னு சொன்னா கன்று. அப்ப கன்றை போல ரூபம் எடுக்கின்றான். அந்த கன்றை போல ரூபம் எடுத்து என்ன பண்றான் அப்படின்னா, கிருஷ்ணருடன் வந்த அனைத்து கன்றுடன் தானும் ஒன்று சேர்ந்து விடுகின்றான். இதை பலராமருக்கும் கிருஷ்ணருக்கும் தெரியாதா என்ன? நமக்கு கொண்டு வந்த 100 கன்றுகள், இது 101 கன்று இப்போ இருக்கு. அப்போ அந்த ஒரு கன்று என்ன, எக்ஸ்ட்ரா ஒரு கன்று வந்தாச்சு, அந்த கன்று என்னன்னு எல்லாருக்கும் தெரிந்துவிட்டது. பலராமருக்கும் கிருஷ்ணருக்கும் அந்த விஷயம் புரிந்து விட்டது. யாரோ ஒருத்தர் முன்னால் வந்திருக்கின்றான், அவன் அசுரனாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு. அப்ப கிருஷ்ணர் உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, மறுபடியும் அப்படியே விளையாடி கொண்டிருப்பதை போல விளையாடி கொண்டு அந்த கன்றுக்குட்டியினுடைய பிற்கால்கள் 2 காலையும் பிடித்து அதை என்ன பண்றார், மரத்துக்கு மேலே எரிந்து விடுகின்றார். அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த மரத்தின் மேலே போய் விழுந்து அவனுடைய உயிர் மாய்த்து விடுகின்றது. அதற்கப்புறம் மிகப்பெரிய ஒரு ரூபம், அந்த எப்போதுமே அப்படித்தான் நடக்கும். என்ன அப்படின்னா, இந்த அசுரருடைய ரூபம் வந்து ரொம்ப கொடூரமான ரூபம். ஆனால் அவர்கள் என்ன பண்றார், அவர்களுடைய சக்தியின் காரணமாக வேறு ஏதாவது ரூபம் எடுத்து பார்ப்பதற்கு மென்மையான தோற்றத்துடன் வருகின்றார்கள். ஆனால் அவருடைய உண்மையான ரூபத்தை பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு எல்லாருக்கும் பயம். இப்படிப்பட்ட ஒரு அசுரன் கன்றுகளாக உள்ள வந்து விட்டானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து மாய்த்து எல்லாரும் பயந்து விடுகின்றார்கள் அவர்கள். இதை வந்து நடந்து கொண்டிருக்கும்போது இதையும் வந்து சொல்கின்றார்கள் தங்களுடைய தந்தையிடம், இந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு அசுரன் வந்தான், இந்த அசுரன் வந்து கன்று ரூபத்துடன் வந்தான், அதையும் கிருஷ்ணர் கொன்று அவரை வந்து எங்களுடைய நிஜமான ரூபத்தை காட்டினார் என்ற விஷயத்தை சொல்றாங்க அவங்க. அப்ப இந்த பெரியவர்களுக்கெல்லாம் மறுபடியும் சிந்தனை, என்னப்பா அங்கிருந்து இங்க வந்ததுக்கான காரணமே என்ன, நமக்கு வந்து எந்த விதமான தடங்கல்கள் வரக்கூடாது, நாம வந்து ப்ராப்பராக வந்து இங்கே வாழணும் அப்படின்னு சொல்லித்தான் இங்கே வந்தோம். ஆனால் இங்கே வந்தாலும் மறுபடியும் மறுபடியும் நமக்கு வந்து ஏதாவது அசுரனுடைய தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார்களாம் அவர்கள். என்ன பண்ணுவது, மறுபடியும் நமக்கு காக்கக்கூடிய பகவானிடம் பிரார்த்தனை செய்வோம், இந்த குழந்தையும் சரி நம்ம எல்லாரையும் காப்பாற்றக்கூடியவர்கள் நம்ம தேவர்கள் தான், குழந்தைகள் காப்பாற்ற வேண்டும் சொல்லி வேண்டிக் கொண்டு சென்றார்கள் இருப்பார்கள். அதற்கப்புறம் ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, யமுனா நதிக்கரையில போய் என்ன பண்றாங்க அப்படின்னா விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் கிருஷ்ணரும் அவருடைய குழந்தைகளும். கிருஷ்ணர் யமுனா நதிக்கரையில் போய் அவர்கள் விளையாடி கொண்டிருக்கும் போது என்ன பார்க்கின்றார்கள் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு வாய் திறந்த ஒரு ரூபத்தில் ஒரு பெரிய ஒரு கழுகை போல ஒரு ரூபம் உள்ள ஒரு நபர் தெரிகின்றார். அவருடைய ரெண்டு மேற்தாடையும் கீழ்த்தாடையும் திறந்திருக்கு, அவ்வளோ பெருசாக திறந்திருக்கு. அப்போ அந்த பகாசுரன் ரூபத்தில் மிகப்பெரிய ஒரு ரூபத்தை கிருஷ்ணர் அறிந்து கொள்கின்றார், மற்றவர்களால் அறிந்து கொள்ள முடியல. அப்போ பலராமரும் மற்ற பசங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பகாசுரனுடைய வாய்க்கு பக்கத்தில் போய் நின்று விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள். அப்போ விளையாடி கொண்டிருக்கும் போது கிருஷ்ணர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அவர் வந்து எல்லாரும் சேர்ந்து வாயினுடைய கீழ்த்தாடைக்குள்ளே எல்லாம் உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்த உடனே என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் அந்த அவனுடைய வாய்க்குள்ளே போய் விழுந்து எல்லாரும் வந்து அவர் வயிற்று பகுதிக்கு போயாச்சு.
ஆனால் கிருஷ்ணர் என்ன பண்றார் அப்படின்னா, கிருஷ்ணர் அவர் வந்து தெரியும் தானும் உள்ள போய்த்தாகணும், அங்கே இருந்த எல்லாரையும் காப்பாற்ற வேண்டும். இப்போ தான் உள்ள போய் என்ன பண்றார் அப்படின்னா பிரலம்பமாக மாறிவிடுகின்றார்னு தாவதம் சொல். பிரலம்பம்னா மிகப்பெரிய தீ பற்று, அப்படியே தீ எரிந்து விடக்கூடிய தீயாக உள்ள மாறுகின்றார். பகாசுரால் வைக்க முடியல வாய்க்குள்ள. அப்போ எல்லாரையும் என்ன பண்றான் அப்படின்னா அப்படியே வெளியில வந்து விட்டு விடுகின்றான் அந்த தீயினுடைய இது காரணமாக, அந்த உஷ்ணத்தின் காரணமாக. அப்போ நாஷ்யந்தி அக்னௌ பணங்கவாத்துன்னு பாகவதம் சொல்கின்றது. அக்னௌ, அக்னௌனா எப்படி அக்னியை வாயில் வைக்க முடியும்? வைக்க முடியாது. அக்னியை வந்து அப்படியே இரண்டாக வெளில விடுகின்றான் கிருஷ்ணரை. கிருஷ்ணர் என்ன பண்றார் அப்படின்னா உடனே தானும் வந்து மிகப்பெரிய ரூபத்தை எடுத்து விட்டு அவனுடைய இரண்டு அந்த மேல் தாடையும் கீழ்த்தாடையும் வந்து அப்படியே அகற்றி அவனை அப்படியே கொன்று விடுகின்றார்ன்ற விஷயத்தை பார்க்கிறோம். இரண்டு பாகங்களாக பிரித்து விடுகின்றார் அவருடைய வாயை. அப்போ இதுதான் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் திருப்பி மறுபடியும் குழந்தைகள்லாம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து நாங்கள்லாம் இன்னைக்கு மயங்கி விழுந்துட்டோம், நாங்கள் யமுனை நதிக்கரையில் இந்த மாதிரி நடந்தது அப்படின்ற விஷயத்தை தன்னுடைய தந்தையிடம் தாயிடம் சொல்லும்போது அவர்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டார்களாம். அப்போதான் வந்து உபநந்தா என்ன சொல்றார் அப்படின்னா, இதுதான் கர்கமுனி அன்னைக்கு சொன்னார். கர்கமுனி என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த புதல்வனுக்கு, இந்த குழந்தைக்கு ஒவ்வொரு நாளும் அவன் வந்து சில கஷ்டங்கள் வரக்கொண்டு தான் வரும். ஆனால் அந்த கஷ்டங்களை பார்த்து நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் எந்த இடத்துக்கு போனாலும் அவனுக்கு கஷ்டங்கள் ஏற்படத்தான் போகிறது. ஆனால் அவன் நாராயணருடைய ரூபம், தானே கிருஷ்ணராக வந்திருக்கின்றார். அவருக்கு எந்த விதமான உபாதைகளும் வரப்போவதில்லை, நம்மை காப்பாற்றுவான் அவன் அப்படின்ற விஷயத்தை சொல்கின்றார் அவர். அது சொன்ன விஷயத்தை எல்லாரும் புரிந்து கொள்கின்றார்கள் அவர்கள். அப்போ இதுதான் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் வந்து நந்த மகாராஜாவையும் கோபியர்களும் அடுத்து என்ன பண்ணுறார்கள் அப்படின்னா, கிருஷ்ணரையும் பலராமரையும் எப்படியாவது பாதுகாக்கணுமோ, நம்மளுடைய கடமை அவர்களை பாதுகாக்க வேண்டுமோன்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் கிருஷ்ணரையும் பலராமரையும் தாங்களே தங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள், நம்மளை பாதுகாப்பதற்காக வந்திருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை தன்னுடைய லீலைகள் மூலியமாக புரிந்து வைக்கின்றார்கள் கிருஷ்ணர். அப்போ அனர்த்தோபசம் சாட்சாத் பக்தி யோகம் அதோக்ஷஜே. அப்போ அவர்களுக்கு பக்தி எப்படி பண்றது? அதோக்ஷஜனுக்கு பக்தி பண்ண வேண்டும், அதுதான் நம்மளுடைய வேலை. நாம பக்தி யோகம் அதோக்ஷஜன், அதோக்ஷஜன் கிருஷ்ணருக்கு இன்னொரு பேர் வந்து அதோக்ஷஜன். அப்போ லோகஸ்ய அவஜானந்தோ, லோகஸ்ய அவஜானந்தோனா லோகத்திற்கு தெரியாது அவன் தான் அதோக்ஷஜன், லோகத்துக்கு புரியாது அவன் தான் பரமபுருஷன் என்று. அப்போ இதுதான் வந்து எல்லா விதமான சாஸ்திரங்களிலும் சம்ஹிதாவிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கின்றோம். அப்போ இந்த மாதிரி கிருஷ்ணர் என்ன பண்றார் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் அவருடைய செயலின் காரணமாக, அவருடைய விளையாட்டின் காரணமாக, அடுத்தவர்களுடன் விளையாடி கொண்டிருக்கும் காரணத்தினால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கோபியருடைய பிரீத்தியை வளர்க்கின்றார், பிரீத்தியை வளர்க்கின்றார் அவர். தன்னுடைய விளையாட்டின் காரணமாக பிரீத்தி வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அந்த பிரீத்தியின் காரணமாக ஒவ்வொரு தினமும் முன்னாடி நாள் என்ன நடந்ததோ அதை மறந்து விடுகின்றார்கள் கோபியர்கள். நேற்று என்ன நடந்ததுன்னு மறந்தாச்சு, இன்னைக்கு நடந்ததுன்றது புது புது விஷயமா நடந்து கொண்டிருக்கு. அப்போ தவகதாமிருத்தம் தப்த ஜீவனம் கவிபிரீதித்தம் கல்மஷாபகம்.
ஸ்ரவண மங்களம் ஸ்ரீமதாதத்தம் புவிகிரணந்தியே பூரித ஜனா. இதுதான் வந்து கோபியர்களுடைய பாட்டு. ஏன்னா தவ கதாமிருதம் தப்த ஜீவனம், நம்மளை மாதிரி ஜீவராசிகளுக்கெல்லாம் அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா? அதை நாம் இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், லீலைகளை பார்த்து கொண்டிருக்கோம். அதுதான் நம்ம என்ன பண்ணோம், ஸ்ரீமதாதத்தம் நமக்கு வந்து மங்களத்தை உண்டாக்கும். மங்களத்தை உண்டாக்கக்கூடிய ஒரே விஷயம் கிருஷ்ணருடைய லீலைகள் தான். ஹரே கிருஷ்ணா.